கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக கலந்தாய்வு கூட்டம் நீலாம்பூர் பகுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என வலியுறுத்தி கர்நாடக முதலமைச்சரை தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் ஏன் இதுவரை சந்திக்கவில்லை என வினவினார்.
குறிப்பாக காவிரி நதியினுடைய லோவர் ரைப்பேரியன் ஸ்டேட் தமிழகமோ புதுச்சேரியோ கேரளாவோ இந்த மூன்று மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாதுவில் அணை கட்ட முடியாது என்பது மத்திய அரசு மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, நம்பர் ஒன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா வாயே திறக்க மாட்டாங்க. டி கே சிவகுமார் அவர் அவங்க தான் கர்நாடகா காங்கிரஸினுடைய தலைவர். அவரை போய் பார்க்கல என்ன பிரச்சனைங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, காங்கிரஸுடைய எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டு காங்கிரஸ் எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இத்தனை பேரும் ஒரு குழுவாக கர்நாடகா போய் அங்கே இருக்கக்கூடிய கட்சி தலைவர் டி கே சிவகுமார் அவர்களை, முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை சந்திச்சு, இதுதான் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு, நீங்க கட்டாதீங்க, கட்ட மாட்டேன்னு சொல்லுங்க. ஏன் போக மாட்டாங்கன்னா?
திருப்பத்தூர் மாவட்டம் அகரம் பகுதியைச் சேர்ந்த பரிமளா என்ற பெண் காவலர் சாலை விபத்தில் உயிரிழந்த நிலையில் அவருடன் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் ஒன்றாக பணியில் சேர்ந்த பெண் காவலர்கள் இணைந்து பதினோரு லட்சத்து தொன்னூறாயிரம் ரூபாய் நிதி உதவியை அவரது குடும்பத்தினரிடம் வழங்கினர். திண்டுக்கல் மாவட்ட காட்டுப்பட்டி பகுதியில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியின்றி செயல்பட்டு வரும் வெள்ளரிக்காய் பதப்படுத்தும் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவு நீரால் தென்னை மரங்கள் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சட்டவிரோத ஆலையை நிரந்தரமாக மூட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சாஸ்தா அக்ரோ எக்ஸ்போர்ட்டர்ஸ் இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நடந்துகிட்ருக்கு. எந்த வித பெர்மிஷன் வாங்காமல் நான் வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறேன். இந்த தொழிற்சாலை வெளியேற்ற கழிவுனால என்னோட நிலம் வந்து முற்றிலும் மாசுபட்டு என்னோட மரங்கள் பூரா காயில் நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் அதுக்கப்புறம் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கேன், தமிழக முதல்வருக்கு மனு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த வித ரிப்ளையும் கிடையாது. தொடர்ச்சியாக வந்து சுகாதார சீர்கேடு ஏற்படுது, நோய் தொற்று, நாங்கள் ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கு அலைஞ்சிட்டே இருக்கோம். குடி தண்ணி சுத்தமாக குடிக்கவே முடியல. பக்கத்தில் இருக்க குடும்பங்கள்லாம் இவங்களோட அரசியல் இதில் இருக்கனால பயந்துட்டு யாருமே புகார் கொடுக்க முன் வரல. இந்த தொழிற்சாலை வந்து நிரந்தரமாக மூடணும் அப்படிங்கிறது எங்களோட ஒரே கோரிக்கையாக இருக்குது. எங்களோட நிலத்தை மீட்டு கொடுக்கணும், எங்களை குடிநீர் வாழ்வாதாரத்தை வந்து மீட்டு கொடுக்கணும்.
தேனியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டியில் பெரியகுளம் அணி தொன்னூற்று ஐந்துக்கு தொன்னூறு என்ற புள்ளி கணக்கில் தேனி அணியை வீழ்த்தி வாகையர் பட்டத்தை வென்றது. முதல் மூன்று இடங்களை பிடித்த அணிகளுக்கு பணமும் கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டன.
திருப்பத்தூர் மாவட்டம் பாச்சல் கிராமத்தில் நலவாழ்வுத்துறை சார்பில் நடைபெறும் குழந்தைகளுக்கு வைட்டமின் ஏ திரவம் வழங்கும் முகாமை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தொடங்கி வைத்தார். இதேபோல் வேலூர் சத்துவாச்சாரியில் ஆசிரியர் சுப்புலட்சுமி குழந்தைகளுக்கு வைட்டமின் ஏ திரவத்தை வழங்கி முகாமை தொடங்கி வைத்தார்.
வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஐந்து வயதிற்கு உட்பட்ட ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் குழந்தைகளுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதும் வைட்டமின் ஏ உயிர்ச்சத்து வந்து இன்று வழங்கப்படுகிறது. இந்த இந்த பிஹெச்சியில் இந்த பணி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய அனைத்து அங்கன்வாடி மையங்கள், பிஹெச்சி மற்றும் துணை சுகாதார ஹெச்எஸ்சி ஹெல்த் சப் சென்டர் அனைத்து இடங்களிலும் இந்த ஓஆர்எஸ் கரைசல், விட்டமின் ஏ போன்ற மருந்துகள் வழங்கப்படும்.
ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரம் அருகே இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மாடுகள் கலந்து கொண்ட எருதுகட்டும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. நிர்ணயிக்கப்பட்ட பதினைந்து நிமிடங்களை அடக்க ஒன்பது வீரர்கள் கொண்ட குழுவினர் களமிறங்கினர். காளைகளை அடக்கி வீரர்களுக்கும் வீரர்களிடம் அடங்காத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. கோவையில் நடைபெற்ற கொங்கு மண்டல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனைக் கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசின் மெத்தன போக்கால்தான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டினார்.
தமிழக அரசு தன்னுடைய மெத்தனை போக்கால் கள்ளச்சாராயம், விஷச்சாராயத்தை அனுமதித்து கண்டும் காணாமல் இருந்து இன்றைக்கு அறுபதுக்கு மேற்பட்ட ஏழை எளிய குடும்பங்கள் அதனுடைய சம்பாதிக்கின்ற தலைவர் உயிரிழந்திருப்பது வேதனைக்கும் வருத்தத்துக்கும் உரிய செய்தி.